வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கோடை காலம் வந்துருச்சு. நிறைய பள்ளிகளுக்கு விடுமுறை விட தொடங்கியாச்சு, கல்லூரிகளுக்கும் விடுமுறை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்கேயாவது போய் சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது இருக்கிறது. என்னதான் சுற்றி பார்க்கணும்னு எண்ணம் இருந்தாலும் கூட இந்த கடற்கரை ஓரமாக போனோம்னா வெப்பம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நேரங்களில் ஆலயங்கள் இருந்ததுன்னா நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு திருச்செந்தூர் போகக்கூடிய மக்களின் எண்ணிக்கை இந்த சம்மரில் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக ஏப்ரல் மேல என்னதான் வெயில் அதிகமாக இருந்தாலும். அப்படி திருச்செந்தூருக்கு கோடைக்கால சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்கிறது. இயக்குனா நல்லது தான், நமக்கும் சந்தோஷம்தான். ஆனால் திருச்செந்தூருக்கு கோடைக்கால சிறப்பு ரயில் எங்கிருந்து இயக்கப்படும் அப்படின்னு இட இயக்கப்படணும்னு ஒரு கேள்வி, கோரிக்கை, எப்படி வேணால் வச்சுக்கலாம். அப்படி ஒரு கோரிக்கை இருக்கிறது. கோயம்புத்தூர்லேருந்து திருச்செந்தூருக்கு ஒரு கோடைக்கால சிறப்பு ரயில் வாரத்தில் ஒரு நாளாவது இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோவை சுற்று வட்டார பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. கோவையிலிருந்து தான் திருச்செந்தூருக்கு ட்ரெயின் இருக்கே, டேரெக்டாக ட்ரெயின் இல்லை. கோவையிலிருந்து காலையில் பொள்ளாச்சிக்கு போகக்கூடிய ட்ரெயினை பிடிச்சி பாலக்காட்டிலிருந்து கூட்டமாக வரக்கூடிய ட்ரெயினில் ஏறி போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் முன்பதிவு செஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட வேண்டும். அது கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி திருப்பூர், ஈரோடு, ஈரோடிலிருந்து கரூர், திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி வழியாக திருச்செந்தூருக்கு இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு வருஷமும் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பழனி வழியாக போகிறது பக்கம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு செம்மொழி எக்ஸ்பிரஸ் ஒரு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸாக பயன்படுத்தினாலும் கூட கோயம்புத்தூர்லேருந்து மிகப்பெரிய கூட்டம் ஒன்று போகுதுன்னு வைங்க. அதே மாதிரி பாலக்காட்டிலேருந்து வரும்போது மிகப்பெரிய கூட்டம் வருது. அப்போ திருச்செந்தூருக்கு போகும்போது அந்த ட்ரெயின் ரொம்பவும் கூட்டமாக இருக்கும். இதில் திருநெல்வேலி போனோன்னா அந்த ட்ரெயினில் ஏறக்கூடிய கூட்டமும் அதிகமாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நினச்சாலும் நம்ம உட்காந்துட்டு போக முடியாத அந்த கூட்டத்தில் பயணிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு சிறப்பு ரயில் இயக்குனா நம்ம முன்பதிவு செஞ்சுட்டாவது போயிடலாம்ல, அட்லீஸ்ட் அதுக்காவது ரயில்வே உதவணும்ல அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. கோயம்புத்தூரில் மருதமலை அப்படிங்கிறது நமக்கு நல்ல நினைவு இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கிறது. இந்த மதுரை மருதமலையை முடிச்சுட்டு பழனி போகிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் திருச்செந்தூர் போய் அங்கிருந்து ஆறு படை வீடுகளினுடைய பயணத்தை தொடங்கக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கிறதுனால ரயில்வே நிர்வாகம் மனசு வச்சு ஒரு ரயிலை, சிறப்பு ரயிலை, அதுவும் கோடைக்கால சிறப்பு ரயிலை ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மூன்று மாதங்களுக்கு இயக்க வேண்டும். அப்போது தான் பள்ளி கல்லூரி விடுமுறை அப்படிங்கிறதுனால கோயிலுக்கு போகிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.